அதாவது இப்போ ஜெஃப்ரி வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷிகாக்கு வந்து தண்டனை கொடுக்கணும், அதுதான் இப்போ பெரிய பிரச்சனை. அதுதான் பார்த்தீங்கன்னா தேர்ட் ப்ரோமோல இப்போ காமிக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு ப்ரோமோடா அப்படின்ற மாதிரி தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும். எனிவேஸ் இந்த ப்ரோமோல பார்த்தீங்கன்னா தர்ஷிகா வந்து ஏதோ ஒன்று செஞ்சு சாப்பிட்ற மாதிரி காமிக்கிறாங்க. எனக்கு வந்து ஒரு மாதிரி பசிச்சுது, ஏதோ ஒன்று சொல்றாங்க, எனக்கு ஒரு சுகர் கிரேவிங்ஸ் இருந்தது, அதனால வந்து நான் செஞ்சு சாப்பிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதுக்கு அன்சிதா எந்திரிச்சு என்ன சொல்றாங்க, அவ செஞ்சதான் தப்பு, அவளுக்கு தண்டனை கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த பக்கம் சௌந்தர்யா எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா தர்ஷிகா செஞ்சதான் தப்பு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவங்க எந்திரிச்சு இந்த மாதிரி எல்லாருமே என்னையே சொல்லிட்டு இருக்காங்க, நான் தான் தப்புன்னு ஒத்துக்கிட்டேன்ல அப்படின்ற மாதிரி. உங்களுக்கெல்லாம் தப்பு பண்றது ஒரு சாதாரண விஷயம் தானே அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. ஏன்னா திருட்டுத்தனமா பிரியாணி செஞ்சு சாப்பிடும் போதே பார்த்தீங்கன்னா நம்ம தலைவரே வந்து ஜாலியாக தானே இருக்கு, நல்லா இருக்கு பண்ணுங்க அப்படின்ற மாதிரி என்கரேஜ் பண்ணிட்டு போயிட்டாரு. ஸோ அதையே அவ்வளோ பெரிய மேட்டரே பார்த்தீங்கன்னா, அதாவது ஒட்டுமொத்த பேருக்கான கிராசரிஸ் எடுத்து அதில் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு ஒட்டுமொத்த மக்களும் பார்த்தீங்கன்னா கொந்தளிச்சு ஏ கேள்வி கேளியா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அப்படிப்பட்ட கேள்வியே பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் வந்து என்ன சொல்லிட்டாரு, ஜாலியாக தான் இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்ட்டாரு. இவனுங்களுக்கு அது செம்ம என்கரேஜ் ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாம் ஒரு மேட்ரா. ஜெஃப்ரி அதிகபட்சம் என்ன தண்டனை கொடுத்துட போறாரு? ஏன்னா ஜெஃப்ரி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தண்டனை கொடுங்க தண்டனை கொடுங்கன்றாரு. ஏன் தண்டனை கொடுத்துட்டு அவன் மாடின்னு முழிக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி தான். அது மட்டும் இல்லாமல் ஜெஃப்ரிக்கும் தர்ஷிகாவுக்கும் ஏதோ முட்டிக்குது, திருப்பி திருப்பி பேசுறதுனால ஏதோ ஒரு கிளாஷ் வருது போல. ஸோ அதனால கேப்டன் கேப்டன் சொல்லிட்டு என்ன பிடிச்சி நோண்டாதீங்க அப்படின்ற மாதிரி கத்திக்கிட்டு இருக்காரு. எனிவேஸ் இந்த தேர்ட் ப்ரோமோவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது ஒரு கண்டென்ட்டே இல்லை, ஒரு தரமான கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஒன்று நடந்தது. லைவ்ல வந்து சௌந்தர்யாவுக்கும் ராணவுக்கும் ஒரு கிளாஷ் ஒன்று போச்சுங்க, தரமான கிளாஷ். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல, ரெண்டு பேருக்கும் வந்து முட்டிக்கிச்சு. அதாவது ராணவ் என்ன என்ன பண்றாருன்னா இப்போ சௌந்தர்யா என்ன பண்றாங்களோ அவங்க மார்க் பண்ற மாதிரி சில விஷயம் சில விஷயம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா இந்த பக்கம் வந்து பேசும்போது. ஸோ அந்த விஷயத்தை சௌந்தர்யாக்கே பார்த்தீங்கன்னா ரிப்பீட் பண்றான். பார்க்கும்போது தரமான சம்பவமா இருக்கு. டேய் ராணவ் நீ தானடா இது அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. உண்மையிலே சொல்றேங்க, ராணவ் ஏதோ ஒரு மாதிரி புதுசா தெரியறான். அவன் இது வரைக்கும் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டா சில விஷயம்லாம் பேசி பண்ணிலாம் பார்த்ததே இல்லை. ஆனா பயங்கர கான்ஃபிடென்ட்டா இருக்கான். சௌந்தர்யாக்கு ஒரு மாதிரி ஆடிட்டாங்க அவங்க. அவங்க வெளியே வந்து புலம்பவே ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் முத்துக்குமரன் இருக்கான், அவன் என்னன்னா நம்மளை அடிக்கிறான், ஒரு பக்கம் ராணவ் என்னன்னா இவன்லாம் நம்மளை அடிக்கிறான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. கன்ஃபியூஸ் ஆகி புலம்பிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக ரஞ்சித் கிட்ட உட்காந்து புலம்பிட்டு இருக்காங்க. அப்போ ரஞ்சித்தும் சத்யா எல்லாருமே டிஸ்கஷன் என்னன்னா, இந்த முத்துக்குமரனும் என்ன போட்டு அடிக்கிறான், முத்துக்குமரன் பண்ண கேம் இருக்குல்ல, அதாவது சத்யா கிட்ட பேசினார்ல, அப்போ வந்து சத்யாவும் சொல்றாரு இந்த முத்துவும் அந்த மாதிரி தாங்க ரொம்ப பண்ண ரொம்ப இறங்கி ஒரு மாதிரி பேசுறான், நீ எல்லாம் எதுக்கு வந்த புடுங்கிறதுக்கு வந்து அப்படின்ற வார்த்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் யூஸ் பண்ணவே இல்லை. ஆனா சத்யா என்ன சொல்றாரு, இந்த மாதிரி புடுங்கிறதுக்கு வந்து அப்படின்ற மாதிரிலாம் என்ன வந்து போட்டு ரொம்ப ட்ரிகர் பண்ணிட்டான் முத்து அப்படின்ற மாதிரி சத்யா சொல்லிட்டு இருக்காரு. ஆனா புடுங்கிறதுக்காக வந்து அப்படின்ற மாதிரி வார்த்தையெல்லாம் முத்துக்குமரன் யூஸ் பண்ணவே இல்லை. இவர் அப்படி என்ன சொல்றதுன்னு தெரியாம, அதாவது அவன் வந்து ரொம்ப அக்ரெசிவா பேசிட்டான் அப்படின்ற, அதாவது எப்படி சொல்றது, சைக்கலாஜிக்கலா என்ன போட்டு வந்து ரொம்ப அட்டாக் பண்ணிட்டான், உள்ள இறங்கி செஞ்சு விட்டான் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன வார்த்தை தெரியாம, என்ன வார்த்தை பேசுறதுன்னு தெரியாம அந்த மாதிரி புடுங்கிறதுக்கு வந்து அப்படின்ற மாதிரி வார்த்தையெல்லாம் சத்யா யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதை யூஸ் பண்ணாத ஒரு வார்த்தையை வந்து யூஸ் பண்ணி ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. எனிவேஸ் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சௌந்தர்யா, அதுக்கடுத்து சத்யா, அதுக்கடுத்து ரஞ்சித், இவங்க எல்லாருமே உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ டிஸ்கஸ் பண்ணும்போது மெயினான பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா பிரச்சனை தான். சௌந்தர்யா எதுக்கு ரொம்ப அப்செட்டாக இருக்காங்க, எதுக்கு அழுகுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கள எல்லாருமே சேர்ந்து அடிச்சிட்டாங்க. ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல வந்து சொல்லிட்டாங்களே, அதுவும் ஜாக்லினே வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல சொல்லிட்டாங்களே அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக ஜாக்லின் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஜாக்லினையும் சொல்லியிருப்பாங்க, அதே மாதிரி சௌந்தர்யாவும் சொல்லியிருப்பாங்க, ரெண்டு பேருமே அப்படின்ற மாதிரி. ஆனால் சௌந்தர்யாக்கு என்ன என்ன பிரச்சனைனா, இவளே வந்து என்ன ஒஸ்ட்டுன்றா, அப்போ இவ யார், இவ இவன் என்னன்னா ஒரு பக்கம் ஜெயிலுக்கு போறதுக்கு என் கூட வந்து போட்டி போறா, நான் தான் ஜெயிலுக்கு போவேன், நான் தான் ஜெயிலுக்கு போவேன், இங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒஸ்ட்டுன்னு சொல்றா, எனக்கு ஒண்ணுமே புரியல, ஜாக்லின் நம்ப முடியல அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கான்- ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு வந்து போறாங்க. எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யா கொஞ்சம் தெளிவாக வர மாதிரி இருக்காங்க. ஆனா தெளிவாக விட மாட்டான். யாரு? நம்ம ரயன். ரயன் அவன் உள்ள வருவான். வந்தவொடனே ஏய் ஜாக்லின் சௌந்தர்யா என்ன பிரச்சனை, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருங்க அப்படின்ற மாதிரி டீமை திருப்பி பேச்சப் பண்ணுவான். ரயன் இருக்க வரைக்கும் சௌந்தர்யாவுக்கும் அதுல இருந்து வெளியே வர முடியாது, அதே மாதிரி ரஞ்சித்தும் வெளியே வர முடியாது, ஜெஃப்ரி அதுல இருந்து வெளியே வர முடியாது. ஏன்னா ரயன் வந்து பாத்தீங்கன்னா அப்படி ஒரு பில்லர் மாதிரி நிக்கிறான். யாருமே கோவா கேங்கை விட்டு கோ- கோவா கேங்கை விட்டு பாத்தீங்கன்னா வெளியே வரக்கூடாது அப்படின்றது வந்து செம்ம கான்ஃபிடென்ட்டா இருக்கான். ஜாக்லினே கோவா கேங்கை விட்டு வெளியே போனா கூட சரி யாரையுமே விட மாட்டான் போல, அந்த அளவுக்கு செம்ம கான்ஃபிடென்ட்டா இருக்காங்க. ஆக்சுவலாக ஜாக்லின் ஆடுற கேம் என்னன்னா மத்தவங்களை யூஸ் பண்ணிட்டு அது மாதிரி அவங்களுக்கு ஏதாவது ஆப்போசிட்டா வரும்போது அவங்களை கசக்கி தூக்கி போட்டணும். இதுதான் பாத்தீங்கன்னா ஜாக்லின் கேம். ஸோ சில பேருக்கு வந்து இப்போ அப்பப்போ புரியுது. இப்போ சௌந்தர்யாக்கு இன்னைக்கு அடிச்ச அடியில் பார்த்தீங்கன்னா ஓரளவு கிளாரிட்டி கிடைக்குது. அப்போ ஜாக்லின் பண்ற கேம் என்ன, அன்னைக்கு ஜெயிலுக்கு என்னதான் எல்லாரும் மெஜாரிட்டி ஓட்டு போடுறாங்க. ஸோ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இப்போ அவங்க அவங்களுக்கு கூட எடுத்த உடன்பாடு என்ன தெரியுமா, ஆக்சுவலாக நம்ம கோவா கேங்காக இருப்போம், ஆனால் ஏதாவது இடத்துல கேம் நம்ம விளையாடும் போது பார்த்தீங்கன்னா இந்த கேங்கு ஃப்ரெண்ட்ஷிப் இதெல்லாம் கொண்டு வரக்கூடாது அப்படின்ற உடன்படிக்கையில் தான் அவங்க இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஜாக்லின் வந்து என்ன தூக்கி ஜெயிலில் போடுறாங்கன்னா இவ எதுக்கு வந்து முன்னாடி நிற்கிறா அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு சந்தேகம் எல்லாமே வருது. கரெக்டான சந்தேகம் தான்மா, அந்த சந்தேகத்தை அப்படியே வச்சுட்டு ஜாக்லின் அடிச்சு துரத்திடுமா அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் நடக்காது. ஏன்னா அதுக்கு தான் இருக்கா நம்ம ரயன். ரயன் இல்லாத வேலையை பார்த்து விட்டுருவான். ஆக்சுவலாக பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா போட்டு எல்லாருமே அடி அடி அடின்னு அடிச்சிட்டாங்க. அடிச்சுட்டு அவங்கள ஏற்றுக்கவே முடியல. அதுவும் ராணுவம் அடிச்சதுல அவங்களால ஏற்றுக்கவே முடியல. அவங்க திருப்பி என்ன சொல்றாங்கன்னா அன்சிதாவுக்கு வந்த லெட்டர் அவன் எப்படிடா கிழிப்பான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அந்த லெட்டர் அவன் கிழிக்கல, அவன் ஃபேக்கான ஒரு பேப்பர் தான் கிழிச்சிருப்பான். இருந்தாலும் அவன் இந்த- அந்த இன்டென்ஷன் இருக்குல்ல, அதுவே ரொம்ப கேவலமான இன்டென்ஷன், மூளை இருக்கிற எவனாவது பண்ணுவானா அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா கொந்தளிக்கிறாங்க. எனக்கு என்ன புரியலனா அன்ஷிதா மேல உங்களுக்கு அவ்வளோ பாசமா, அன்ஷிதாக்கு சப்போர்ட் பண்ணி எப்படி பேசுறீங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. இதை க்ளீனாக புரியுதுங்க. ஆக்சுவலாக ராணுவ அடிச்ச அடி இருக்குல்ல, சௌந்தர்யாவுக்கு பயங்கரமாக வலிக்குது போல அது. ஏன்னா இப்போ எப்படி சொல்றது, இப்போ முத்துக்குமரன் அடிச்சாலும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஓகே, அவன் வந்து டஃப்பான பிளேயர், அவன் அடிக்கிறான் அப்படின்ற மாதிரி அக்செப்ட் பண்ணிக்கலாம். ராணுவம்லாம் நம்மளை அடிக்கிறான் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்து அவங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கு. ஏதோ ஒன்று தப்பு பண்றோமோ தப்பு பண்றோமோ அப்படின்ற மாதிரி. ஏன்னா மொத்த பேர் ஒஸ்ட்டுன்னு சொல்லிட்டாங்களே, அவங்களுக்கு யோசிக்கிறாங்க ஏதோ ஒன்று தப்பு நடக்குது, நம்ம இந்த கேங்ல இருக்கிறதால தப்பு நடக்குதா, இல்லை ஃப்ரெண்ட்ஷிப்னு ஒன்று நடக்குதுல அதில் போய் க- தப்பு நடக்குதா. அதே மாதிரி ஒரு வார்த்தையை வேற விட்டாங்க, இந்த ஃப்ரெண்ட்ஷிப்ன்ற குழியில போய் உள்றோமோ அப்படின்ற மாதிரிலாம். ஆக்சுவலாக சௌந்தர்யா கொஞ்சம் கொஞ்சமாக தெளிவாகிற மாதிரி தான் எனக்கும் தோணுது. ஆனால் அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்றது தான் இங்கே சோகமான விஷயம்னு வச்சுக்கோங்களேன். எனிவேஸ் எது எப்படி இருந்தாலும் ராணவ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்பேக் கொடுக்குறாங்க, அது பார்க்கறது கொஞ்சம் நல்லா இருக்கு. இது எடுத்து தேர்ட் ப்ரோமோல போட்டிருந்தா கூட கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். அதை விட்டுட்டு தர்ஷிகா ஏதோ உருட்டுறாங்களா, அந்த உருட்டுறதை வச்சு இவனுக்கு ப்ரோமோன்னு ஒன்று உருட்டு உருட்டிட்டு இருக்கானுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் அது மொக்கையாக தான் இருந்தது ப்ரோமோ. ப்ரோமோல பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்காக எதுவும் இல்லை. ஆனால் லைவ்ல பார்க்கும்போது இந்த கிளாஷ் ஒன்று பார்க்கும்போது சௌந்தர்யா புலம்புறதை பார்க்கும்போது ராணவோட கான்ஃபிடென்ட் வந்து கொஞ்சம் மேலே ஏறி இருக்கு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஆக்சுவலாக இன்னைக்கான எபிசோட் என்ன பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு எங்கேஜிக்காலாம் இருக்காது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.